வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு மேன்மைக்கு அடிப்படை சாதனையே என்ற தலைப்பின் இரண்டாவது பகுதியை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. அகத்தவத்தின் மூலம் ஆன்ம தரிசனத்தை எப்படி பெறலாம் என்று இந்த பகுதியில் சொல்கிறாங்க சுவாமிஜி. மதங்களுடைய கருத்து இரண்டு, ஒன்று இறை வழிபாடு, மற்றொன்று உயிர் வழிபாடு. உயிர் வழிபாட்டைத்தான் அறநெறி என்று சொல்கிறோம். அது ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற தத்துவங்களை கொண்டது. இறை வழிபாடு தான் அறிவின் வழிபாடு. அறிவை உயர்த்தி கொண்டு முழுமை பெற்று இறைவனோடு தானும் ஒன்றாகி நிற்பதற்குரியது இறை வழிபாடு. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பக்கம் இறை வழிபாடு, இன்னொரு பக்கம் உயிர் வழிபாடு. மதத்தை ஒரு பறவையாக பாவித்து கொண்டோமையானால் அதற்கு இரண்டு இறக்கைகள் உள்ளன. ஒரு இறக்கை இறை வழிபாடு, இன்னொரு இறக்கை உயிர் வழிபாடு. இறை வழிபாடும் மூன்று அம்சங்களை கொண்டதுங்க. அவை பக்தி, தன்னிலை விளக்கம், முழுமை பேறு என்பன. ஆக இந்த ரெண்டு கொள்கைகளை கொண்டுதான் எந்த மதமும் உலகத்திலே தோன்றியது என்று சொல்றாங்க. இந்த கருத்தை தன்னோட செயலில் விளைவாக காணக்கூடிய அறிவு வந்துவிட்டால் இதுவரையிலேயே பெற்ற அனுபவம், தற்காலத்தில் உள்ள சூழ்நிலை இவற்றை கொண்டு இதனை செய்தால் இப்படித்தான் விளைவு வரும் என்று கணிப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதே போன்று இயற்கையிலே உள்ள நியதி, தன்னிடத்திலே உள்ள ஆற்றல் சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா, சமுதாயத்திற்கு என்ன ஆகும் என்று கணிப்பு. ஆக இந்த முறையிலே மனதை விரித்து எண்ணி ஒரு காரியத்தை செய்ய பழகி கொண்டான் என்றால் அங்கே இறைவனை இன்பமாக, அதாவது இந்த காரியங்களை செய்ய பழகி கொண்டா அங்கே இறைவனையே இன்பமாக, தன்னுடைய வாழ்க்கை இன்பமாக இறைவனை வெளிவருவதை காணலாம். அதுவே அறநெறியாக உலகுக்கு வந்துவிடும். இதை சுவாமிஜி ரொம்ப அனுபவிச்சு சொல்லியிருக்கிறாங்க. செயலிலே விளைவாக இருக்கக்கூடிய உண்மையை உணர்ந்து கொண்டால், அறிவுக்கும் இயற்கைக்கும் உள்ள தொடர்பை அறிந்து கொண்டால் இறைவனை தன்னுடைய செயலிலே காணலாம். அந்த செயலின் விளைவாக அறமும் காக்கப்படுகின்றது. அறநெறி தானாக உருவாகின்றது. எனவே அறநெறியும் இறை உணர்வும் இரண்டும் கலந்த ஒரு வாழ்க்கை நெறி எது என்றால் செயலிலே விளைவை காணும் கர்மயோகம் ஒன்று தாங்க. அந்த கர்மயோகத்தை தான் நமது உலக சமுதாய சேவா சங்கம் இப்பொழுது பரப்பி வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இறைவனை எங்கே போயும் தேட வேண்டியது இல்லை, உங்கள் உள்ளத்திலேயே இருக்கிறான். அறிவு என்பதை எடுத்துக்கொண்டால் இந்த முனையிலேயே மனம் என்பதாக பொருட்களை பற்றி நின்று இன்ப துன்பத்தை உணர்ந்து கொண்டு கற்பனையிலேயே மிதந்து கொண்டு அல்லது பழமையை நினைத்து கொண்டு இருப்பது மனம். அந்த மனதுக்கு அடிப்படையாக இருப்பது இதுவரையிலேயே செய்த செயல்களை எல்லாம் பதிந்து வைத்து கொண்டு தவறாமல் அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டே வருவதும், ரெக்கார்டு போல எப்பொழுது தேவையோ அந்த தேவையிலே கொடுத்து கொண்டிருப்பதும் உயிர். இதற்கு மூலமாக உள்ளது இன்ஃபினைட் சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட், கடவுள். எனவேதான் the other end of the your mind is the almighty God என்று சுவாமிஜி அடிக்கடி சொல்வதுண்டு. இந்த மனத்தின் முழுமையை அறிந்து கொள்ள வேண்டுமானால் பின்னோக்கி போக வேண்டும். முன்னே நோக்கி போனால் பொருட்கள், புலன்கள், புலன்களை விடுத்து உள்நோக்கி போனால் முதலில் தோன்றுவது உயிர். அதுதான் ஆன்ம தரிசனம். அந்த ஆன்ம தரிசனத்திற்கு மேலாக ஆழ்ந்து சிந்திக்கின்ற போது இவன் எல்லாவற்றையும் கடந்து அறிவின் அடிப்படையிலேயே எல்லாவற்றையும் கடந்து அறிவின் அடிப்படையிலேயே போய்விடுகின்றான். அங்கேதான் அதுவேதான் தெய்வ நிலை என்று உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அவனுக்கு உள்ளாகவே இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் எல்லா ரகசியங்களும் பதிவுகளும் அவன் உயிருக்கு உள்ளாகவே அடங்கியிருக்கின்றன. அந்த உயிருக்கு மூலமாக இருக்கக்கூடிய இறைவன் அடுத்த முனையில் இருக்கிறான். இந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு வேதாந்தம் வேண்டியதில்லை. தியான பயிற்சி செய்தாலே போதும். உள்நோக்கி இருந்து பயிற்சி செய்து கொண்டே போக போக அந்த எல்லைக்கு வந்து விடலாம். அகத்தவம் என்ற பயிற்சியின் மூலமாகத்தான் மனிதன் இறைநிலையை உணர முடியும். அறிவின் நிலையையும் உணர முடியும். இறையும் அறிவும் ஒன்றாக இருப்பதை, இறையே அறிவாக இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் நம்முடைய குண்டலினி யோகத்தின் முக்கிய கருத்து. இந்த விளக்கம் வந்த பிறகு, தன்னை உணர்ந்த பிறகு உயிரை உணர்ந்து கொள்வதற்கு இந்த வெளிச்சமே போதுமானதாக இருக்கும்.
அச்சமில்லாத வாழ்க்கை வாழணும் என்று அடுத்து சுவாமிஜி சொல்கிறாங்க. அது எப்படி வாழ்கிறது என்பதை சிந்திப்போம். ஒவ்வொரு உயிரும் அந்த பேராற்றல் பெற்ற சிவத்தினுடைய ஒளியே என்பதை உணர்ந்து கொள்ளும்போது எந்த உயிருக்கும் இன்பம்தான் செய்ய வேண்டுமே தவிர துன்பம் செய்யக்கூடாது என்ற கருணை, ஒரு நியதி, ஒரு அறநெறி, ஒழுக்க நெறி இவையெல்லாம் உண்டாகிவிடும். இந்த இடத்திலேயே சாமிஜி சொல்கிறாங்க, நான் சொல்வது எல்லாம் இவ்வளவுதான். உண்மையாக நீங்கள் அமைதி பெற வேண்டுமா? குடும்பம் அமைதி பெற வேண்டுமா? வாழ்விலே ஒரு நிறைவு பெற வேண்டுமா? உலகம் அமைதி பெற வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலே விரும்புகின்றீர்களா? இந்த 5 தத்துவத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். சிரமமே இல்லாமல் பெறக்கூடிய ஒரு சாதனை, ஒரு பேறு என்ன என்றால், பிறரிடமிருந்து இன்று முதற்கொண்டு நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் என்ற முடிவுதான். தன்முனைப்பு என்பது 2 கூறுகளாக எழுவது. தான் என்பது அதிகாரம் செலுத்துவது, ஆட்சி செய்வது, பிறரை ஆள வேண்டும் என்ற எண்ணம், பிறர் அடங்க வேண்டும் என்ற எண்ணம், பிறர் நலம் பறிக்க வேண்டும் என்ற எண்ணம். இது அதிகாரப்பற்று. எந்த பொருளும் எனக்கு உரிமையாக இருக்க வேண்டும், மேலும் மேலும் பொருள் அதிகமாக இருக்க வேண்டும் என்னுடைய உடைமையிலே என்ற போது அது தனது என்ற பொருள் பற்று. இந்த இரண்டும் இருக்கும்போது என்ன பண்ணுகிறோம்? அவர் சொல்வது சரியல்ல, நான் சொல்வதைத்தான் அவர் கேட்க வேண்டும். பிறரை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிக்கொண்டு தன்முனைப்பால் தன் விருப்பம்தான் செய்யப்பட வேண்டும் என்ற அளவில் இன்னார் இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும், அவர் கொடுக்க வேண்டும், அவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற அளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் எந்த நேரமும் நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களிடமும் சரி, குடும்பத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, வெளியிலும் சரி, எந்த நேரமும் ஏதோ ஒரு நன்மையை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை ஒரு பாவச் செயல் என்றுதான் நினைக்கிறேன்னு சொல்றாங்க. எதிர்பார்ப்பு என்பதே ஒரு பிச்சைக்காரத்தனம்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல அது ஒரு பாவச் செயல் என்றே நான் நினைக்கிறேன்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அப்போ எதிர்பார்க்காம நம்மளுடைய இருப்பு என்னன்னு தெரிந்து அதற்கு தகுந்த முறையில் நாம் செயல் செஞ்சு வெற்றி பெற வேண்டும் என்ற கருத்தை தான் நம்ம கருமையத்தில் ஆணித்தரமாக பதிய வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை உற்பத்தி செய்த இந்த இயற்கையானது இன்னொருவரிடமிருந்து எதிர்பார்க்க உன்னை படைக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்க்க போனால் நீ உற்பத்தியாகவும் இல்லை, பரிணாமத்தில் எல்லாம் நிறைந்தவையாகவே நீ இருக்கிறாய்.
இன்னொருவரிடமிருந்து எதிர்பார்க்கும் போதுதான் குறைபாடு உடையவனாக உன்னையே நீ ஆக்கிக் கொள்கிறாய். அதை விடுத்து இனி யாரிடம் இருந்தும் எதையுமே எதிர்பார்ப்பது இல்லை. யாராக இருந்தாலும் சரி, என் செயலிலே ஒரு விளைவு இருக்கின்றது. இதுவரையிலே நான் செய்த செயல்கள் எல்லாம் அந்த விளைவுகள் என்னிடத்திலே பதிவாகிய வினையின் பதிவாக, வினையின் விளைவாக புரோவிடன்ஸ் என்னிடத்துல இருக்கின்றது, என்னோடு தொக்கி நிற்கின்றது. என்னுடைய ஆன்மாவில் இன்று செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் தக்க விளைவு வரும். இயற்கையினுடைய நியதி உள்ளது. ஆகவே நான் ஏன் பிறரிடமிருந்து ஏதேனும் எதிர்பார்க்க வேண்டும்? என்னிடம் இருப்பதற்கு நான் செய்யும் செயலுக்கேற்ப என்ன வருகின்றதோ அதை ஏற்றுக்கொள்வேன். அவ்வப்போது எனக்கு வேண்டியவாறு தக்க பயிற்சியின் மூலம் அதை திருத்திக் கொள்வேன் என்ற ஒரு தெளிவும் வந்துவிட்டதே ஆனால் வாழ்க்கையில் அச்சம் என்பது அகன்றுவிடும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என பாடி வைத்துள்ளார் பாரதியார். அந்த நிலையை எட்டிய பாரதியார் அதை போல அச்சமில்லாத வாழ்வு நிச்சயமாக கிட்டும். அந்த துணிவிலே தான் தெளிவு பிறக்கும். அந்த தெளிவிலே தான் நாம் வாழ்க்கையை திருத்திக் கொள்வோம். ஒரு உன்னதமான வாழ்க்கையை அடைய முடியும். அதோடு விட்டுவிட்டால் போதாது. இரண்டாவது தத்துவம், உன்னை கணித்துக்கொள். நீ எங்கே இருக்கிறாய்? அறிவிலே, பொருளிலே, அனுபவத்திலே, திறமையிலே, மற்ற சூழ்நிலையிலே, அமைப்பிலே, வயதிலே, ஆரோக்கியத்திலே. இந்த நிலையில் இருந்து கொண்டு மனிதன் ஐவகை கடமைகளை செய்துதான் ஆக வேண்டும். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், குடும்பத்திற்கு நலம் செய்ய வேண்டும், சுற்றத்தாருக்கும் நலம் செய்ய வேண்டும், ஊருக்கும் செய்ய வேண்டும், உலகத்திற்கும் செய்ய வேண்டும். அவனுடைய ஆற்றல் இருக்கும் வரையிலே, விரியும் வரையிலே அந்த ஐவகை கடமைகளுக்கு மனிதன் உட்படுத்திக் கொள்ள வேண்டியவனாக உள்ளான். இந்த 5 வகை கடமைகளை என்னிடம் இருக்கக்கூடிய சக்தியை கொண்டு எவ்வாறு நான் செய்ய முடியும், எந்த அளவிலே செய்ய முடியும் என்று கணித்து கொள்வது, கணித்து திட்டமிட்டுக் கொள்வது, இந்த வேலையை இந்த இந்த காலத்தில் செய்வோம் என்ற அளவிலே தன்னிடம் உள்ளதை வைத்துக்கொண்டு செய்கின்ற போது குறைபாடு என்பதே இருக்க முடியாது. அதை தொடர்ந்து ஐவகை கடமைகளை செய்வதற்கு என்னென்ன முறையிலேயே என்னுடைய திறமைகளை, அறிவை வளர்த்து கொள்ள முடியும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் வாய்ப்பு இருக்கும் வரையிலே அவ்வாறு அறிவாற்றலையும் செயல் திறனையும் வளர்த்து கொள்ள வேண்டும். தீமை இல்லாத காரியங்களைத்தான் செய்ய வேண்டும் என்ற நியதியோடு தன்னை வகுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு திட்டமிட்ட வாழ்க்கை அமைந்திட வேண்டுமென்றால் ஆரம்பிக்கும் முன்னரே ஒரு தெளிவு இருக்க வேண்டுமல்லவா? ஆகவே அதற்கேற்ற கல்வியும் அமைய வேண்டும். சமுதாயத்திலே சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்க வேண்டும். அதற்குத்தான் அரசாங்க அமைப்புகளாலே இதுவரையிலே முடியவில்லை, மதங்களால் முடியவில்லை. எனவே சத்சங்கங்கள் மூலமாகத்தான் இதனை செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கூறுகிறேன் என்று சுவாமிஜி சொல்றாங்க.
அறிவை வளர்ப்பதற்கு, மனிதன் திருந்துவதற்குரிய வழிவகைகள் ஏற்படுத்தி தருவதற்கு அறிஞர்கள் பலர் கூடி சத்சங்கம் அமைக்க வேண்டும். இந்த சத்சங்கத்திலே ஒவ்வொருவரும் தன்னை இணைத்து கொண்டு பெற வேண்டிய அறிவை பெற வேண்டும், பயிற்சிகளை பெற வேண்டும். அறிவை மாத்திரம் பெற்றுவிட்டால் போதுமா? போதாது. பயிற்சிக்கு பழக்கத்திற்கு கொண்டு வந்த பிறகுதான் அறிவு நிலைக்கும், பயன் தரும். சாதனையின்றி வெறும் போதனையினால் மட்டுமே இந்த உலகம் மேன்மையடைந்து விட முடியாது. இது சாதனைக்காகத்தான் போதனை இருக்க வேண்டுமே தவிர வெறும் போதனை மாத்திரம் உலகுக்கு போதாது. ஆகவே இந்த முறையில் சத்சங்கம் வேண்டும். இந்த நன்மையோடு எல்லோரும் எப்பொழுதும் ஒரு சத்சங்கத்தில் இணைந்து நலம் பெற வேண்டும். நலம் பெற்ற பிறகு நான் பெற்றுவிட்டேன், எனக்கு தெரிந்து விட்டது, இனி சத்சங்கத்திற்கு ஏன் நான் போக வேண்டும் என்று எண்ணக்கூடாது. நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள், இன்னும் உயர வேண்டும் என்ற தேவையுள்ள ஆயிரம் ஆயிரம் மக்கள், கோடி கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை உயர்த்த வேண்டும். அவர்களை உயர்த்துவதற்கு சத்சங்கத்தில் தொடர்ந்து நீங்கள் உறுப்பினர்களாக இருந்துதான் ஆக வேண்டும். மனிதனுக்கு சத்சங்கத்தினுடைய மேன்மை எப்பொழுதும் தெய்வீகமானது. இந்த முறையில் சத்சங்கத்தில் சேர்ந்து நல்லது எண்ணி நல்லதையே செய்து தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டு தன்னுடைய அறிவின் முழுமையில் தானும் வாழ்ந்து உலகுக்கு நலம் அளிக்க வேண்டும் என்று சுவாமிஜி சொல்கிறாங்க. இப்போ மேன்மைக்கு அடிப்படை சாதனை, வெறும் போதனை மட்டும் போதாது, சாதனை தான் பயன் தரும் என்பதை இந்த பகுதியில் முழுமையாக நாம் அருட்தந்தையோட பதிவை கேட்டு நாம் புரிந்து கொண்டோம். மேலும் இவற்றை பயிற்சியிலே பழக்கத்திலே கொண்டு வரும் பொழுது நமக்கு பூரணமான ஒரு இன்பம் கிடைக்கும். நம்மை சேர்ந்தவர்களையும் நன்றாக நாம் வைத்துக்கொள்ள முடியும் என்று கூறி இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.